குரூப் நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். மேலே போட்டிருக்கிற Tata Indigo 2011 power steering model. FC வந்து பார்த்தீங்களா 2026 எஃப்சி கரண்டில் இருக்குது. டயர் எல்லாமே ஒரு 65% இருக்கும். வண்டி இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் அட்டகாசமாக இருக்கும். டிங்கர் வேலை எதுவுமே இருக்காது. வண்டி வந்து பார்த்தீங்களா குவாலிட்டியான இன்ஜின், ரீகம்பரசர், ஆயில் தூக்குறது இந்த மாதிரி எதுவுமே அதில் கம்ப்ளைண்ட் இல்லை. பேட்ரி நல்லா இருக்கும், அமரன் பேட்ரி. வண்டி வந்து மைலேஜ் 20 வருதுங்க. வண்டி அட்டகாசமான வண்டி, எடுக்கலாம். ஐடியா இருக்கிறீங்க கூப்பிடுங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்களா 69,000 ரூபாய்க்கு வெரி ஃபைனலாக கிடைக்கும். இந்த வண்டி வந்து பார்த்தீங்களா 2011. இன்னைக்கு மார்க்கெட்டில் ₹1 போடுறாங்க, 80 ரூபா போடுறாங்க. நம்மளது வந்து வெறும் 70,000 ரூபாய்க்கு தரோம். ஐடியா இருக்கிறீங்க கண்டிப்பாக கூப்பிடுங்க. நல்ல வண்டிங்க, இண்டிகோ வண்டி அட்டகாசமாக இருக்கும். டிடிஐ.